வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, செல்வம், தொழில் பெருகும் ஐந்து ராசிகள். ஜோதிடத்தில் முழு சுப பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ராசி மண்டலத்தைச் சுற்றிவர பன்னிரண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ராசியிலும் ஒரு ஆண்டு காலம் தங்கக்கூடிய குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக குருவின் சஞ்சாரம் மற்றும் பார்வை பலனால் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குருவின் நகர்வு. குரு பகவான் ஒவ்வொரு ராசியில் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசிக்கும் அதிசாரமாக கடக ராசிக்கும் பெயர்ச்சி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இருபது இருபத்தைந்து மே பதினான்காம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வேகமாக நகரக்கூடிய குரு அதிசாரமாக நிதானத்திலிருந்து கடக ராசிக்கு மாறுகிறார். நவம்பர் பதினோராம் தேதி கடக ராசியில் இருந்து குரு வக்கிர பெயர்ச்சியை மேற்கொள்ள தொடங்குகிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வக்ர பெயர்ச்சியில் உள்ள குரு மீண்டும் மிதுன ராசியில் நுழைகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் குரு பகவான் மிதுன ராசியில் மீண்டும் நேர்முகமாக பெயர்ச்சியாக தொடங்குகிறார். குருவின் பார்வை தரும் பலன்கள். குரு சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை விட குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய இடங்கள் மிகச் சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமையும் என்கின்றனர் ஜோதிடர்கள். பொதுவாக குரு பகவான் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினோராம் இடத்தில் குரு அமர்ந்து இருந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் எந்தெந்த ராசிகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மிதுன ராசியில் குரு சஞ்சரிப்பதால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தன அதிபதியான குருவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு பல வகையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். திடீர் பண ஆதாயம் பெறுவீர்கள். தொழில் ரீதியான முன்னேற்றமும் உங்கள் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள்.
கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி ஆதாயமும் பெருகும். பொன் பொருள் வசதிகள் அதிகரிக்கும். சிம்ம ராசி. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நடக்கும் குரு பெயர்ச்சி காரணமாக சிம்ம ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் குருவின் மாற்றம் நடக்கிறது. இதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரத்தில் மிகச் சிறப்பான லாபத்தை பெறுவீர்கள். எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். சரியான திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லா விஷயத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் வேலையில் துரிதமாக செயல்படுவீர்கள். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். புதிய வீடு, நிலம் வாங்கும் விஷயத்தில் நற்பலன் உண்டாகும். இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குவதால் எல்லா விஷயத்திலும் கவனமாக செயல்படவும். புதிய முதலீடு செய்வதில் கவனம் தேவை. துலாம் ராசி. குருவின் மிக சிறப்பான பார்வை பலன் தரக்கூடிய இடம் துலாம் ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குருவின் சஞ்சாரம் நடப்பதால் பலவிதத்தில் நன்மை அடைவீர்கள். குருவின் தாக்கத்தால் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியும் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தவும் முடியும். வியாபாரம் முயற்சிகளில் வெற்றி அடைகிறார்கள். மாணவர்கள் போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். உங்களின் எந்த ஒரு செயலுக்கும் குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலில் இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நிம்மதி அடைவீர்கள். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். தனுசு ராசி. குரு பகவானின் மற்றொரு சிறப்பான பார்வை தரக்கூடிய இடம் ஏழாம் வீடான தனுசு ராசி. உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதற்கு நன்மை அடைவீர்கள். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமும் மற்றும் அன்பும் ஆதரவும் கிடைத்து மகிழ்வீர்கள். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில், வியாபாரத்தில் பங்குதாரர்களின் உதவியால் சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களின் பணியிடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறுவீர்கள். வேலையில் உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். கும்ப ராசி. கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி பகுதி நடக்க உள்ள இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக பொதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேறு பாக்கியம் உண்டாகும். சனி பகவானால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக குருவின் பார்வை பலம் கிடைக்கும். குருவின் அமைப்பால் உங்களின் வேலை, தொழில் தொடர்பான திட்டங்களில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் விரிவடையும்.
காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இணக்கமான சூழல் இருக்கும். உங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்ப ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனி நடப்பதால் புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குதல் போன்ற விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். குறை வல்லுநர்களின் ஆலோசனை பெறுவது அவசியம்.